வணக்கம், Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான பூண்டு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக வந்து எண்ணெயில் கலந்து கொடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே மாற்றிக்கோங்க. பொதுவாக நம்ம புளிக்குழம்பு பண்ணையில் நல்லெண்ணெய் சேர்த்தி பண்ணுறது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து ஒரு 2 பூண்டு ஃபுல்லாக உரிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். அதே போல் ஃப்ரெஷ் கருவேப்பிலையிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் முழுசாக தான் உரித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் 2ஆக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை உள்ளே சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த வெங்காயம் பூண்டு வந்து இதுலேயே ஒரு அரை பாகம் வரையிலும் நல்லா வேகணும். நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு பத்தலைன்னு கூட நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. அதே போல் பூண்டும் கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. நல்லா கலந்தாச்சு. இதோட வந்துட்டு 2 பழுத்த தக்காளி, நல்ல மீடியம் சைஸ் அளவுள்ள 2 பழுத்த தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவு நல்லா குழைவாக வேகணும். கரைஞ்சி வேகிற வரையிலும் நல்லா கலந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த நம்ம இன்க்ரீடியண்ட்லாம் சேர்க்கணும். ஏன்னா தக்காளியிலே தண்ணி விடும் பாருங்கள். வெங்காயமே அதுக்கு தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேர்த்துருக்கோம். தக்காளியோடு நம்ம வெங்காயம் சேர்த்து பண்ணையில் வெங்காயம் வந்துட்டு சீக்கிரமாக வதங்காது. தக்காளியிலேருந்து தண்ணி வரனால வெங்காயம் வதங்காது. அதனால் ஃபஸ்ட்டே வெங்காயத்தை சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துட்டு இந்த போல் நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி 1லேருந்து 1.25 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இந்த மிளகாத்தூள் வந்துட்டு எண்ணெயிலே நல்லா கலந்து கொடுக்கணும். ஒரு 20லேருந்து 25 செகண்ட் வரையிலும் நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டுரும். ஒரு மிதமான தீயில வச்சிடலாம். வச்சுட்டு அப்பப்போ கலந்துக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டுருங்க. ஏன்னா புளி தண்ணியோட பச்சை வாசனை போகணும் இல்லைங்களா, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக அப்பப்போ மூடியை திறந்துட்டு லைட்டாக கலந்து மட்டும் கொடுத்துக்கிட்டுருங்க. அவ்வளோதான், இப்போ நல்லா கலந்தாச்சு. புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போயாச்சு. இந்த டைமில் வந்து நான் திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கையில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சிருங்க. குறைச்சிட்டு தேங்காய் பால் சேர்த்திட்டு நல்லா ஒருக்க கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா அதே அனல்லையே அடுப்பை நம்ம பாத்திரத்தை மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. பூண்டு புளி குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம புளி குழம்பெல்லாம் செய்யலை வெல்லம் ஃபைனலாக நம்ம சேர்த்தி பண்ணையில் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாமல் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான பூண்டு புளி குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக சாதம் வச்சு, நான் சாதம் வந்து இதுக்காகவே கொஞ்சம் குழைவாக வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு குழைவாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் குழைவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் எப்பயும் போல் நீங்கள் சாதத்தை வடிச்சுக்கோங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் அப்பளமும் ஆம்லேட்டோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான பூண்டு புளி குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.